Hi, welcome to Rithviknaturescare. நம்ம இப்போ சூப்பரான ulunthankali எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சின்ன கப் அளவுக்கு கருப்பு ulunthu எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட முழு ulunthu இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ண போகிறீங்கன்னா கம்மியான குவான்டிட்டிலேயே செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி ஆட் பண்ணியிருக்கேன். பேன் ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணி நம்ம உளுந்தை வந்து இதில் ஆட் பண்ணி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். தண்ணியோ ஆயில் எதுவுமே ஊற்றக்கூடாது. இது வந்து நம்ம கம்மியாக தான் சாப்பிட முடியும். இது வந்து ஒரு மருந்து மாதிரி தான் சாப்பிடணும். ஸோ நீங்கள் வந்து கம்மியான குவான்டிட்டிலேயே செஞ்சுக்கோங்க. சிம்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு கருப்பட்டி எடுத்துக்கலாம். ஒரு கப் உளுந்துக்கு ஒரு அரையிலேருந்து 3/4 கப் கருப்பட்டி கரெக்டாக இருக்கும். நான் வந்து இதை உடைக்கலை, உடைச்சோம்னா கரெக்டான அளவுக்கு வந்துக்கும். இப்போ உளுந்தை வந்து நம்ம செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கிட்டோம். ஒரு 1/4 மணி நேரத்துலேருந்து 20 நிமிஷம் ஆகும் ஃபுல்லாக வறுக்கிறதுக்கு. ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறட்டும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச எல்லாத்தையும் போட்டு நம்ம களி செய்ய போகிறதில்ல. இதை நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். இது வந்து எனக்கு அதிகமான குவான்டிட்டி தான். நீங்களும் இந்த மாதிரி ஒரு 1 மந்த் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் அரைச்சிட்டேன். இப்போ அதே பேனை ஹீட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க கருப்பட்டி இருக்குங்களா, அந்த கருப்பட்டி போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி அது நல்லா வந்து கொதிக்கட்டும். பாகுபதம் வர தேவையில்லை, பட் நல்லா கரையணும். இப்போ நம்ம களி செய்யும்போது இடையில இடையில வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றுவோம். அதுக்காக நான் நல்லெண்ணெய் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். நல்லெண்ணெய் வந்து உங்கள் தேவைக்கேற்ப தாராளமாக வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ கருப்பட்டி வந்து நல்லா கரையட்டும். இதில் வந்து நீங்கள் வேறு எதுவுமே வந்து ஆட் பண்ண தேவையில்லை. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். கருப்பட்டி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ அடுப்பு சிம்மில், அப்படி இல்லைன்னா ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 spoon வந்து நான் களி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரொம்ப கம்மியாக தான் செய்கிறேன், எனக்கு மட்டும்தான் செய்கிறேன். அதனால் இந்த குவான்டிட்டி வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அந்த கட்டியெல்லாம் கரைச்சி விட்டுக்கோங்க. கரைச்சி விட்டுட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணி சிம்லேயே வச்சு நீங்கள் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஒரு 1/4 மணி நேரம் ஆகும். கிளற கிளற இடையில கொஞ்சம் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க.
நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் தாராளமாகவே ஆட் பண்ணுறேன். தாராளமாகவே ஆட் பண்ணி சாப்பிட்லாம், ஒன்றும் தப்பு இல்லை. இது கேர்ள்ஸ் தான் சாப்பிட்ணுன்னு இல்லை, பாய்ஸும் சாப்பிட்லாம். அவ்வளோதான், நம்மளோட களி ரெடி ஆயிடுச்சு. இந்த நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி களி செஞ்சு கொடுத்தா பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். பாருங்கள், களி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.